பெண்களை பாலியல் பண்டமாக பார்க்க தெரிந்த இந்த அரை வேக்காட்டு கும்பல் அதுல போராடி ஜெயிச்சு மேல வர்ற தலைவர்களை இப்படி பொது வெளியில இழிவுபடுத்துவதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அப்ப நீங்களாம் அரசியலுக்கே தகுதியற்றவர்கள் என்பதுதான் இதன் மூலமா தெரியுது. காவிகள் எல்லாம் கதற ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஐயோ அம்மா பாருங்கள் எங்கள் அண்ணாமலையை. அண்ணாமலையே ஒரு பிராடுங்க, ஒரு அரசியல் அரை வேக்காடு அண்ணாமலை. டெல்லி வரைக்கும் போய் கதறி இருக்காரு அண்ணாமலை. டெல்லியில போய் அந்த சந்தோஷ் அவர்களை பார்த்து பயங்கரமா கதறி இருக்காரு, என்ன என்ன காப்பாத்துங்க ஜி. பார்ப்பனியம் காலங்காலமாக ஈஸியா உழைக்காம சுரண்டி தின்னும் என்பதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்கிற மந்திரி பதவி ஒரு காரணம். அவங்களுக்கு நூல் இருக்கு, பாவம் நிர்மலா சீதாராமனுக்கு அதுவும் கிடையாது. ஏன்னா பார்ப்பனர்கள்ல பெண்கள் நூல் போட முடியாது. ஆஹ் பதினாலு கோடி ரூபாய் வாங்கிட்டு ஓடின ஒரு சினிமாக்காரர் இருக்காரு ஆர் கே சுரேஷ், அவர் தானே உங்களை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து முதலமைச்சரா வரணும்னாரு.
சுரேஷ்.
அப்ப இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்கும் போது யார் வேணாலும் கேட்பாங்களே. சோ ரவுடி பயல்களுடைய ஒட்டுமொத்த கூடாரம் தான் ஆஹ் bjp. அதனுடைய தலைவர் தான், அவரும் ஒரு பெரிய ரவுடி தான், அவர் பார்ப்பன அடியாளு, அவர் பேர் தான் அண்ணாமலை. அந்த உண்மையை சொன்னா என்ன வலிக்குது இவருக்கு? இந்த பின்னடைவுக்கு ஆர் எஸ் எஸ் பழி வாங்குற நடவடிக்கையும் ஒரு காரணம்.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. Kurinji NEET academy, Namakkal.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பேராசிரியர் தோழர் sundaravalli அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்பா. வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா? ஆஹ் இன்று பாத்தீங்கன்னா நாலாவது முறையாக ஆந்திர முதல்வர் chandrababu naidu இன்னைக்கு பதவியேற்பு விழா போயிட்டு இருந்துச்சு. இதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கிய தலைவர்கள், குறிப்பா உள்துறை அமைச்சர் ஜே பி நட்டா போன்ற அமைச்சர்கள்லாம் இன்னைக்கு வந்து ஆந்திராவில முகாமிட்டு இருந்திருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழக முன்னாள் bjp தலைவர் tamilisai soundararajan கலந்து கொண்டாங்க. மரியாதை நிமித்தமாக போய் வணக்கம் வைக்கும் போது கூப்பிட்டு அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு அவங்கள வந்து ஒரு வான் பண்ற மாதிரி திட்டுற மாதிரி ஒரு வீடியோ நம்ம இன்னைக்கு சமூக வலைதளத்துல போயிட்டு இருக்கு. இந்த வீடியோவை நீங்க எப்படி பாக்குறீங்க? என்ன காரணமா அவர் கூப்பிட்டு திட்டிருப்பாங்க, இல்ல ஒருவேளை பேசியிருப்பாங்க நினைக்கிறீங்க அக்கா?
இல்ல, இது வந்து கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாத ஒரு செயல். ஒரு மேடையில ஒற்றை விரலை நீட்டி ஒரு பெண் தலைவரை பேசுவது நாகரிகமே இல்லாத அநாகரிக செயல். இது காவிகள்கிட்ட நம்ம நாகரிகம்லாம் எதிர்பார்க்க முடியாது. அதுவும் ரெண்டு மாநிலங்களினுடைய ஆளுநராக இருந்தவர், தமிழ்நாட்டுல ஒற்றையாளா நீண்டு கட்சியை வளர்த்தவர், தெரு தெருவா போய் அவர் வந்து ஆளுகளை சேர்த்தார். இது மாதிரி நாடகமாடி அண்ணாமலை போல வார் ரூமை வச்சு தன்னைத்தானே ப்ரமோட் பண்ணிக்கல. களத்துல நின்னவங்க நம்ம பார்த்திருக்கோம், நிறைய அவங்களோட நம்ம மல்லு கட்டி இருக்கோம். நாங்க ஊடகங்கள்ல கூட அவங்களோட நேரா நின்று நான் சண்டை போட்டிருக்கேன். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்லை.
நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு கட்சி தன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கணும். அதுக்கு அந்த சூழல்ல என்ன வேணும்ன்றத முதல்ல முடிவு பண்ணுவாங்க. அப்ப நம்ம இந்த கட்சிகளோட கூட்டணியை சேர்ந்தால் நம்மளுடைய வெற்றி உறுதிப்படும்ன்றாரு. இன்னைக்கு சீமான் அண்ணனே விஜய் கிட்ட எப்படியாவது கூட்டணி சேர்ந்துடணும்னு பேசுறாருல்ல. இத்தனை எலெக்ஷன்ல தனியா நின்னு தோத்துக்கிட்டே இருந்தாரு. கடைசியில நான் வந்து விஜய் கூடயாவது சேர்த்து ஏதாவது ஒரு ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்காரு. இதுதான் யதார்த்தமும் கூட. அந்த சூழலை புரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அக்கா பேசுனாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லும் போது சொல்றாங்க, ஒருவேளை அதிமுக கூட நம்ம கூட்டணியில இருந்தா பல தொகுதிகளை வென்று இருக்கலாம் அப்படின்னு அவங்க நம்பிக்கையை தெரிவிக்கிறாங்க. இதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனை?
கருத்து
ஆமா, இதுல என்ன அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னே நமக்கு தெரியல. காவிகள் எல்லாம் கதற ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு ஐயோ அம்மா பாருங்கள் எங்கள் அண்ணாமலையை, அண்ணாமலையே ஒரு ஃப்ராடுங்க. அண்ணாமலை தமிழ்நாட்டுல தன் பிம்பத்தை ஊதி பெரிசாக்கி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் அரை வேக்காடு அண்ணாமலை. அவர் வந்து பெரிய ஆளுன்னு இந்த நம்பிக்கிட்டு ஒரு கூட்டம் வார் ரூம் கூட்டம் அலையுது. இந்த வார் ரூம் கூட்டங்களுக்கு மத்தியில இந்த அக்கா நேர்மையா பேசுறாங்க. அதுல உண்மையும் இருக்கு. நீங்க ரெண்டு கட்சியினுடைய எண்ணிக்கையை சேர்த்து பார்க்கும்போது அது வெற்றிக்கான எண்ணிக்கையா தான் இருக்கு. அதனால அவங்க பேசுறாங்க. சீனியர்ஸ்க்கு கட்சியை குறித்து தெரியும், அதனால அவங்க பேசுனாங்க. இதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு தலைமை என்ன பண்ணணும்? ஒரு தவறே நடக்குது, ரெண்டு குரூப்புக்கு இடையில ஒரு பிரச்சனையே இருக்கு ஒரு கட்சிக்குள்ளன்னா, அந்த கட்சி தலைமை அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பேசணும். அல்லது ஒரு தலைவரை அனுப்பி அவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன பிரச்சனை இருக்கு, யார் மேல தப்பு இருக்கு, இல்ல எப்படி அதை சரி பண்றது, இதை யோசிப்பதுதான் தலைமை. ஆனா இந்த கும்பல் அதுக்கு தகுதியே இல்லாத காவி கும்பல் இல்லையா? அதனால என்ன பண்றாங்கன்னா, இதை குறித்து பேசுறதுக்கே முன்னாடி மேடையில வச்சு கையை ஒற்றை விரல நீட்டி பேசுறாரு. ஒரு பெண் தலைவரை கூச்சமே இல்லாம ஒரு கட்சியினுடைய பொறுப்புல இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் ஒருத்தரா இருக்கக்கூடிய அமித்ஷா எந்த அடிப்படையில கையை நீட்டி ஒத்த விரல நீட்டி பேசினாரு? இது என்ன நாகரிகம், என்ன பண்பாடு? பெண்களை எப்படி மதிக்கிறீங்க நீங்க? பெண்கள் அரசியலுக்குள்ள வர்றதுக்கு அவ்வளவு பாடுபட்டு வரணும். எல்லாருக்கும் சீக்கிரமா ஒரு இடம் கிடைச்சிடாது. அதுக்கான உழைப்ப போடணும். வீடு வீடுகள்ல இருக்கிற பல சூழல்களை எதிர்கொண்டுதான் ஒரு பெண்கள் அரசியலுக்குள்ள வர முடியும். சோ அதுக்குள்ள வந்து இவங்க தன்னை நிலைநிறுத்தி கொண்டு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறாங்கன்னா, ஒரு பெரிய மேடையில ஒரு முதலமைச்சருடைய ஒரு பதவியேற்பு விழாவில ஆயிரக்கணக்கான ஊடகங்களுக்கு மத்தியில ஒரு பெண்ணை, ஒரு பெண் தலைவரை, ஒரு ரெண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவர்களை ஒற்றை விரலை காட்டி பேசிய அமித்ஷாவை நான் வன்மையாக கண்டிக்கிறேன், வன்மையாக கண்டிக்கிறேன். பெண்களை பாலியல் பண்டமாக பார்க்க தெரிந்த இந்த அரை வேக்காட்டு கும்பல் அதுல போராடி ஜெயிச்சு மேல வர்ற தலைவர்களை இப்படி பொது வெளியில இழிவுபடுத்துவதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். அப்ப நீங்களாம் அரசியலுக்கே தகுதியற்றவர்கள் என்பதுதான் இதன் மூலமா தெரியுது. நான் அப்படிதான் இதை புரிஞ்சுக்கிறேன்.
இல்ல, ஒருவேளை இப்ப தமிழக bjp பத்தி ஓப்பனா வெளிப்படையா பேசியதான் இது காரணமா? ஏன்னா இந்த பொது பொது வழியில் வந்து இது மாதிரி பேசிருக்க கூடாது அப்படின்னு எதுவும் வான் பண்ணிருப்பாளா எப்படிக்கா?
இல்ல, இது பொது வழியில பேசக்கூடாத ஒண்ணுமே இல்லைங்க. அண்ணாமலையினுடைய சொந்த வாழ்க்கை குறித்து அவங்க ஏதாவது கருத்து வச்சாங்களா? இல்ல கட்சிக்குள்ள என்ன முரண்பாடு இருக்குன்னு கருத்து வச்சாங்களா? அவங்க ரொம்ப தெளிவா வச்சாங்க. இப்படி பேசியிருந்தா, இப்படி நடந்திருந்தா சில சீட்ஸா நம்ம ஜெயிச்சிருக்கலாம், நம்ம இன்னும் பலமா கால் ஊன்ன மாதிரி இருந்திருக்கோம் அப்படின்னு அவங்களுடைய கருத்தை வைக்கிறாங்க. இல்ல annamalai இதை எதிர்க்கிறாருன்னா நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க. அதிமுகவினுடைய கட்சி உள்கட்சி பிரச்சனையை குறித்து annamalai பேசியதை கேள்வியா கேட்கிறாங்க பத்திரிகைக்காரங்க. அப்ப அதுக்கு அவர் சொல்லும் போது அது அவங்களுடைய உள்கட்சி பிரச்சனை, அதுல நான் பேச முடியாது, கருத்து சொல்ல முடியாது, அதை நீங்க கேட்கறதா இருந்தா annamalai அவர்கள் தான் கேட்டுக்கோங்க. இது இதுதானே, இது சரியாதானே இருக்கு. இதுல என்ன குற்றம் கண்டுபிடிச்சாங்க annamalai கும்பல? டெல்லி வரைக்கும் போய் கதறி இருக்காரு annamalai. டெல்லியில போய் அந்த சந்தோஷ் அவர்களை பார்த்து ஆஹ் பயங்கரமா கதறி இருக்காரு, என்ன என்னை காப்பாத்துங்க ஜி அப்படின்னு அவரை பயங்கரமா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு.
சந்தோஷம்.
அதனுடைய வெளிப்பாடுதான் இன்னைக்கு மேடையில பார்த்தது. அப்ப உள்ள இருக்கிற ரகசியங்களை எதையும் அவங்க பேசல. annamalai வாங்கின ரஃபேல் வாட்சை பத்தி அவங்க பேசல. annamalai தொண்டு நிறுவனத்துல ஆயிரக்கணக்கான கோடியை சுரண்டி சேர்த்து வச்சிருக்காரு, அதை குறித்து அவங்க பேசல. annamalai ஆர் எஸ் எஸ் போய் மீட்டிங் போட்டப்ப கூட ஆர் எஸ் எஸ் ஒரு துரும்பு மாதிரி கோவையில தூக்கி எறிஞ்சிட்டு என் வெற்றியை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு வெளியே வந்தாரு, அதை பற்றி பேசல. இவங்க பேசுறது நேர்மையான ஒரு அரசியல் தானேங்க. கேட்ட கேள்விக்கு ஏன்ட்ட கேட்காதப்பா அவர்கிட்ட கேளுங்க, இவ்வளவுதானே நடந்துச்சு, சேர்ந்திருந்தா நல்லா இருந்திருக்கும், இதானே. இந்த ஒப்பீனியனே சொல்ல முடியாத அளவுக்கு அவர் என்ன கடவுளுடைய குழந்தையுடைய அசிஸ்டண்டா, மோடியுடைய நேரடி அசிஸ்டண்டா annamalai? இது வந்து ஒரு கட்சிக்கான அடிப்படை நாகரிகம் இல்லாத ஒரு விஷயம். முதல்ல annamalai அமைதியாக இருந்தார், annamalai அமைதியாக இருந்தார் அப்படின்னு ஊடகங்களை போட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழிசை அக்காவை திட்டினதை முத ஒரு தலைவனுக்கு தகுதி வேணாமா? தன் கட்சியில இருக்கிற சீனியர் ஒருத்தரை கேவலமா உன் war room பேசிட்டு இருக்கு. அப்படி ஒண்ணு நடந்த போது தான் சொந்த கட்சிக்காரங்க மற்ற கட்சி பெண்களை இழிவுபடுத்தும் போது குஷ்பு அக்காவை, குறிப்பா குஷ்பு அக்காவை இழிவா பேசும்போது டக்குன்னு இவங்க இவங்க வர்றாங்க, கனிமொழி வர்றாங்க. கனிமொழி வந்து மன்னிப்பு கேக்குறாங்க, சாரிங்க மன்னிச்சுக்கோங்க அப்படின்றாங்க. அவங்க எவ்வளவு பெரிய எம்பி, ஒண்ணுமே இல்லாம வாயில வடை சுட்டு இருக்கிறாங்க. குஷ்புவை பேசும்போது அவங்க மன்னிப்பு கேக்குறாங்க. அதான் அரசியல். உடனே அறிக்கை வெளியிடுறாரு ஸ்டாலின் அவர்கள். அதுதான் அரசியல். ஒரு தலைமை ஒரு தவறு நடக்கும் போது அதை சரி பண்ணணும். ஆனா அமைதியா உட்கார்ந்து வேடிக்கை பார்ப்பேன், நீங்க என்ன வேணாலும் திட்டுங்கடா தமிழிசைய அப்படின்னு வேடிக்கை பார்த்த annamalai தகுதியே இல்லாதவர், தலைமை பொறுப்புக்கு கொஞ்சமும் தகுதி இல்லாத ஒரு கும்பல். எனவே இவங்க கட்சி விஷயத்தை பேசல, வெளிப்படையாக அரசியலை பேசினார். அரசியல் பேசுறதான கட்சியில தலைவரா இருக்காங்க.
சோ இந்த சில்லறத்தனத்தெல்லாம் முதல்ல bjp விடணும்.
இல்ல, அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் வளர்ந்திருக்காரா இருக்கா? இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு ஒரு மாநில தலைவர் அந்த அளவுக்கு வளர்ந்திருக்காரா? ஏன்னா அதாவது என்னதான் ஒரு தவறு செய்திருந்தாலும் அதை வந்து வெளிப்படையா இது மாதிரி ஓப்பனா வச்சு மிரட்டுற மாதிரி மிரட்டுற துணியில பேசுறது அந்த அளவுக்கு இப்ப அண்ணாமலை வளர்ச்சி இருக்கான்னு கேக்குறேன்.
அது ஒரு ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். அண்ணாமலையினுடைய வளர்ச்சி ஒரு கட்டமைக்கப்பட்ட பிம்பம். நீங்க எப்படி ஒரு பலூன்ல காத்த அடைச்சு அடைச்சு ஒரு பெரிய பலூனை உருவாக்க முடியுமோ அதை போல அண்ணாமலை என்கிற ஒருத்தரை பலூன் மாதிரி பெருசா உருவாக்கி அவர் தான் இந்த தமிழ்நாட்டுல பயங்கரமா செஞ்சுட்டாரு அப்படின்னு ஒரு ஏமாற்று வேலையை bjp செய்துட்டு இருக்கு. அது குறிப்பா அவர் வார் ரூமை யார் நடத்துறா, அந்த வார் ரூமுடைய ரோல் என்ன கேட்க வேண்டிய கேள்வி இருக்குல்ல. கல்யாண் ஒருத்தர் bjp காரர் சொல்றாரு, அந்த வார் ரூம்ல இருக்கிறவங்க, ஆமா ஆஹ் கால் வார் ரூம்ல இருக்கிற பசங்க என்ன பண்றாங்கன்னா ஈடியில பாதிக்கப்பட்டவங்களை மிரட்டி, ஈடி ஒரு பக்கம் மிரட்டுது, ஆஹ் அமலாக்கத்துறை ஒரு பக்கம் மிரட்டுது.
தலைவர்.
அந்த மிரட்டப்பட்டவர்களுடைய லிஸ்ட கையில வச்சு அவங்களுக்கு போனை போட்டு அவங்கள மிரட்டி, எப்படி தர்மபுரம் ஆதீனத்தை மிரட்டி காசு கேட்டாங்களோ நாலு கோடி, அதை போல மிரட்டி காசு சம்பாதிக்கிறதா இந்த ஊடகத்தினுடைய வேலையா இருக்கு, வார் ரூமுடைய வேலையா இருக்குன்னு அவர் பேசினாரு. அதுல உண்மையே இருக்குல்ல. இந்த வார் ரூமை யாருக்கு நடத்துறது? அண்ணாமலையுடைய இணையர், அவங்களுடைய மனைவியும் அவருடைய நண்பரும். இந்த வார் ரூம்ல இருக்கிற டிசைன் டிசைனா அண்ணாமலை ஆபீசரு, அண்ணாமலை அது, அண்ணாமலை ஆடு, அண்ணாமலை இத பூரா நடத்துறவங்க இவங்கதான். சோ இந்த இந்த குரூப்புகள் மூலமாக சமூக வலைத்தளத்துல கட்டமைக்கப்பட்ட பிம்பம் தான் அண்ணாமலையினுடைய பிம்பம். நீங்க அண்ணாமலை கூட இப்ப வந்து பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சியோட லட்சம் முரண்பாடு எனக்கு இருக்கு. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சி கொண்டு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கிற பல கட்சிகளுக்கான வாக்கு வங்கி இருக்கு. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கிறாங்க, அந்த கட்சியோட பிரிஞ்சு போன அதிமுகவினுடைய ஓட்டு வங்கி. தென் மாவட்டங்கள்ல எடப்பாடியார் மேல ஒரு கோபத்துல இருக்காங்க அதிமுக காரங்க. அந்த கோபத்தை தனக்கான வாக்கு வங்கியை அங்க இருக்கிற ஓபிஎஸ் அணி வந்து அதை பயன்படுத்திக்கிறாங்க. சோ அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்கு. இவங்களுக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் எல்லாம் இந்த கூட்டணி கட்சிகளினுடைய ஒட்டுமொத்த வாக்கையும் நீங்க வாங்கி வச்சுக்கிட்டு நீங்க பிம்பத்துல வளர்ந்துட்டீங்க வளர்ந்துட்டீங்க வளர்ந்தீங்க, என்ன வளர்ந்தீங்க நீங்க? நான் கேக்குறேன், வெற்றியே பெற முடியாத ஒரு ஆளு இன்னைக்கும் தொகுதி வாரியா பார்த்தா பின்னாடி கிடக்குற ஒரு குரூப்பு, நீங்க என்ன வளர்ந்தீங்க? அப்ப இதெல்லாம் ஒரு திட்டமிட்டப்பட்ட ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது. அதுல எல்லாம் தமிழ்நாடு ஏமாறாது. அரசு அதுல தெளிவுபடுத்திக்கிட்டு இந்த பிம்பத்தை உடைக்கிற வேலையை நம்ம தெளிவுபடுத்தணும், செய்யணும் நம்ம.
அதாவது தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட போறாங்க, பதவி விலக போறாரு, பதவியை விட்டு தூக்க போறாங்க அப்படிங்கிற சமயத்துல வந்து இப்ப இந்த இது மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்கு அப்படிங்கும் போது இது வந்து தமிழிசை அவர்களுக்கு எதிராக இருக்கா, இல்ல தமிழிசை அவர்களை கலட்டி விட கலட்டி விடுறதுக்காண்டி பிளான் பண்றாங்களா, எப்படி இருக்காது? இது எப்படி எடுத்துக்கிறது நம்ம?
இல்ல, அண்ணாமலை வந்து கழட்டி விடுறது மாதிரி இப்ப ஐடியா இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஆஹ் இன்னொன்னு, ஒட்டுமொத்த இந்தியாவிலே bjp மாநில தலைமைகளை மாற்றுவதற்கான ஒரு வேலையை செய்யறாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். ஆஹ் அவங்க எல்லாம் பேசும்போது நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஆர் எஸ் எஸ் ஒரு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஆர் எஸ் எஸ் உடைய பத்திரிகையில த ஆர்கனைசர் அப்படின்னு ஒரு பத்திரிகை, ஆர் எஸ் எஸ் பத்திரிகை, அதுல வந்து நீங்க புதுசா கட்சி மாறினவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தனாலதான் தோத்து போயிட்டீங்க, நீங்க மாநில அமைப்புகளை வலுப்படுத்தாம இருக்கீங்க, அதோட நீங்க வந்து நானூறு நானூறுன்ட்டு மக்களை ஏமாத்த பாத்தீங்க, அதனாலதான் நீங்க தோத்து போயிருக்கீங்க அப்படின்னு ஆர் எஸ் எஸ் சொல்லிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நேத்து கூட ஆர் எஸ் உடைய தலைவர் ஆஹ் இவர் நம்ம மோகன் பகவத் வந்து பேசும்போது, ஆமா, ஒரு சேவகன் யார் தெரியுமா?
பகவத்
மக்களிடம் கனிவாகவும் அன்பாகவும் அடக்கி வாசிக்கிறவன் தான் சேவகன். பொறுமையா கையை கட்டி நில்லு, அவன் சேவகன். உன் அதிகாரத்திமிரெல்லாம் காட்டுறவன் சேவகன் இல்லைன்னு மோடி நேரடியாவே அடிச்சார். சோ ஒரு மாற்றத்திற்கான சூழலை இங்க ஏற்படுத்த வேண்டிய தேவை bjp க்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதனால எல்லா பக்கத்துலயும் மாறுறாங்க. அண்ணாமலையை மாத்துவாங்களான்னு அது தெரியாது, நம்ம நமக்கு தெரியாது அவன் என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரியாது. மேபி அண்ணாமலை கொடுத்திருக்கிற பிம்பத்துல எப்படி வட இந்திய ஊடகங்கள் வரையும் அதை நம்பி ஏமாந்துச்சோ, அண்ணாமலை அமைச்சராயிருவான்னு எப்படி ஊடகங்கள் கிளப்பி விட்டுச்சோ, அதை போல இதை நம்பிட்டு கிடக்கலாம். ஒருவேளை மோடியும் அமித்ஷாவும் அண்ணாமலையை பெருசா கூட யோசிச்சுட்டு இருந்திருக்கலாம். பட் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, மோடி நினைக்கிற அளவுக்கு அண்ணாமலை ஒர்த்தான ஆளே கிடையாது. நீங்க அரசியல்ல ஒரு நேர்மை இருக்கணும், அரசியல்ல ஒரு துணிச்சலாக மக்களை எதிர்கொள்ளணும். மக்களுக்கான அரசியல் செய்யறவன் தான் ஜெயிப்பான் காலம் கடந்து. அவங்கள நீ எந்த ஒரு சக்தியால அவங்கள தொடச்சு தூக்கி எறிய முடியாது. இன்னைக்கு வரையும் காமராஜர் ஏன் பேசுறோம்? அவர் மக்களுக்கான அரசியலை, சமூக நீதி அரசியலை காங்கிரஸ்குள்ள கையில் எடுத்தவர். அன்னைக்கு அதிகாரமா உட்கார்ந்து இருந்த காங்கிரஸ்ல மக்களுக்காக பள்ளிக்கூடத்தை கட்டினாரு, மக்களுக்காக சத்துணவு மதிய உணவு போட்டாரு, மக்களுக்காக கூட நின்னாரு. எல்லாத்துலயும் மக்களுக்காக நின்னதாலதான் இன்னைக்கும் காமராஜர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த கும்பல் தன்னை ப்ரமோட் பண்ணிக்கிட்டு தங்களை குறித்த பொய்யும் பொருட்டையும் அள்ளி வீசிட்டு இருக்கு. இவங்க எல்லாம் ரொம்ப நாள் நினைக்க மாட்டாங்க. சோ இவருடைய பிம்பமோ இவருடைய வளர்ச்சியோ தமிழ்நாட்டுல பூஜ்ஜியமா தான் மாறும்.
தமிழிசை அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல வந்து ஒரு வார்த்தை சொல்றாங்க, நான் தலைமை வகிக்கும் போது பாத்தீங்கன்னா இந்த சமூக விரோதிகள், குறிப்பா சொல்ல போனா அக்யூஸ்டுகள்லாம் என் கட்சியில இல்ல, ஆனா இப்ப வந்து ஏற்பட்ட பொறுப்புல இருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. சோ இந்த ஒரு விமர்சனம் கூட மத்தியில பாதிப்பு ஏற்படுத்திருக்கும்ல. ஓ, உங்க பேர்பட்ட ஆட்கள்லாம் குற்றவாளிகளா?
ஏங்க உண்மை அதானே? இல்ல உண்மை அதானா தம்பி? உண்மை அதானே. நான் என்ன கேக்குறேன், ஆஹ் மூவாயிரம் கோடியை சுரண்டிட்டு போனாங்க ஒரு தங்க நகை நிறுவனம். அத மூவாயிரம் கோடிய சாமானிய மக்களுடைய பணத்தை எடுத்துக்கிட்டு ஒரு நிறுவனம் ஓடுது. அவரை காணாமல் போன, அதாவது தேடப்படும் குற்றவாளிகளுடைய பட்டியலை அந்த நிறுவனத்தினுடைய தலைவரை வைக்கிறாங்க. அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் நேரடியா போய் அமித்ஷா நம்ம அண்ணாமலைய சந்திச்சு துண்டை பொத்தி கட்சியில சேர்றாரு. அப்ப நான் என்ன கேக்குறேன், உன் கூட தானே குற்றவாளி இருக்கிறாங்க, ஒட்டுமொத்த குற்றவாளிகளையும் மொத்தமா சேர்த்து வச்சது நீங்க தானே. உங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அதே ஆருத்ரா கோல்டுல அஹ் பதினாலு கோடி ரூபாய் வாங்கிட்டு ஓடின ஒரு சினிமாக்காரர் இருக்காரே ஆர் கே சுரேஷ், அவர் தானே உங்களை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து முதலமைச்சரா வரணும்னாரு.
சுரேஷ்.
அப்ப இந்த கிரிமினல்ஸ் எல்லாம் கூட வச்சிருக்கும் போது யார் வேணாலும் கேட்பாங்களே. இது ஒண்ணும் தமிழிசை கேட்கிற கேள்வி இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழ்நாடு கேட்ட கேள்வி. நான் உட்பட பல முறை இதை கேள்வி கேட்டிருக்கேன். இன்னொன்னு, முதலமைச்சர் ஒரு லிஸ்டே வாச்சாரு, எந்தெந்த ரவுடிகளை எல்லாம் கட்சியில சேர்த்து வச்சிருக்காங்கன்னு. அதுதான் உங்களுடைய நிலை. அந்த உண்மையை சொன்னா என்ன வலிக்குது இவருக்கு? அது உண்மையாக பார்க்கும்போது நீங்க பாண்டிச்சேரியில எழிலரசின்னு ஒரு அக்கா, அவங்க எல்லாம் வந்து கஞ்சா வித்துக்கிட்டு அடிக்கடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவங்கள கட்சியில சேர்த்திருக்கிறாங்க. கல்வெட்டு ரவி யார் யார் காலத்துல சேர்த்தாங்க? உங்க காலத்துல தானே சேர்த்தாங்க. அப்ப இதெல்லாம் ரவுடிகளா தெரியலையா உங்களுக்கு? கஞ்சா கடத்துல நேத்து ராமேஸ்வரத்துக்கு பக்கத்துல தென் மாவட்டத்துல ஒரு கொடோனை ஆய்வு பண்றாங்க, சிவகங்கை ராமேஸ்வரத்துக்கு இடையில. அங்க போய் பார்த்தா அந்த கொடோன்ல தடை செய்யப்பட்ட போதைப் பொருள்கள் இருக்கு. ஏதோ போதைய ஒழிக்க போறோம் அப்படி இப்படின்னு உருட்டுற இந்த காவி கும்பல் அதை பத்தி பேச ஏன்னா பேச மாட்டீங்க, ஏன்னா உண்மை உங்களுக்கு வலிக்கும், அதனால பேச மாட்டீங்க. சோ ரவுடி பயல்களுடைய ஒட்டுமொத்த கூடாரம் தான் ஆஹ் bjp. அதனுடைய தலைவர் தான், அவரும் ஒரு பெரிய ரவுடி தான், அவர் பார்ப்பன அடியாளு, அவர் பேர் தான் அண்ணாமலை.
அதாவது வாரிசு அரசியல கூடாது, வாரிசு அரசியல் எதிர்க்கிற bjp வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு அமைச்சரவையில கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்கள் வாரிசு அரசியல். இது எப்படி பாக்குறீங்க? வெளிப்படையா பேசிட்டு இது மாதிரி உள்ள கோத்தர கிட்டத்தட்ட இருபது அமைச்சர்கள் உ- உள்ள கொண்டு வந்திருக்காங்களே, இது எப்படி பாக்குறீங்க?
அது இன்னைக்கு மட்டும் கொண்டு வந்தது இல்ல தம்பி, தொடர்ந்து அவர்களுடைய அரசியல் அமைப்புல, அவங்களுடைய கட்சி அமைப்புல, அந்த கட்சியினுடைய பொறுப்புகள்ல, முக்கியமான மந்திரி பொறுப்புகள்ல தொடர்ந்து வாரிசுகளை தான் போட்டிருக்காங்க. இதை நம்மளே பல முறை பட்டியலோட அவங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்கோம், எத்தனை இத்தனை பேர் வச்சிருக்கீங்க என்னன்னு கேள்வி கேட்டிருக்கோம். அதைத்தான் இந்த முறையும் செஞ்சிருக்காங்க. இருபது பேரை வந்து ஆஹ் முக்கியமானவங்களுடைய மகன், மருமகன், பேரன், பேத்தி அம்முட்டும் உள்ள இருக்கு. இப்ப நாங்க என்ன கேக்குறோம் அப்படின்னா, வாரிசு அரசியல் என்ற போர்வையில ராகுல் காந்தி எவ்வளவு இழிவுபடுத்த முடியும்? அத ராகுல் காந்தி ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொன்னார், நாங்கள் எங்கள் கட்சிக்காக உழைக்கிறோம், கட்சிக்காக இயங்குறோம், தியாகம் பண்றோம், அவமானப்படுறோம், இதுக்கெல்லாம் அடுத்துதான் நாங்க கட்சியில ஒரு பொறுப்பு வர்றோம். அப்படி இருக்கும்போது கட்சிக்காக உழைக்கிறவர்களை வாரிசு என்று இழிவுபடுத்த தெரிந்த நீங்கள் இருபது பேருக்கு நீங்க எப்படி வாய்ப்பு கொடுத்தீங்க? இருபது பேரை எப்படி அமைச்சராக்குறீங்க? பதில் சொல்லுங்கன்னு கேட்டா இன்னைக்கு வரையும் பதிலே கிடையாது. அதுல இன்னைக்கு என்ன பண்ணிருக்காரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி, ஆஹ் இந்த மோடிக்கா பரிவார் இருக்கு இல்லையா, அதை எடுத்துருங்க. ஏன் எடுக்கணும்? ஏன்னா காங்கிரஸ் கேள்வி கேக்குது, மோடிக்கா பரிவார் மக்களா அல்லது உங்க தலைவர்களுடைய பேரன் பேத்திங்க மக்கள், அவங்களுடைய மகன்கள் மகள்களா? அந்த கேள்வி கேட்ட பிறகு மோடி ஓடி போய் என்ன பண்றாரு, எல்லாரும் அழிச்சிருங்கப்பா மோடிக்கா பரிவார அப்படின்னு அழிக்க சொல்லியிருக்காரு இன்னைக்கு. இதுதான் அவங்களுடைய நாடகமே. தெளிவா தெரியும். இப்ப வாரிசு அரசியலை தங்களுடைய நலனுக்காக கையில் எடுக்கிறாங்க. நீங்க ஒண்ணு ஞாபகம் வைங்க, இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்காரு, அவரை பார்த்து சொன்னாரு, பதினாலு வயசுல நாடக நடிகனாக மேடையில ஏறி இளைஞர் அமைப்பை வலுப்படுத்துவதற்காக அவ்வளவு களப்பணி செய்தவர் ஆஹ் ஸ்டாலின் அவர்கள். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா மிசா சட்டத்துல போய் அடி வாங்கி மிகப்பெரிய காயங்களோட வெளியே வந்து களத்துல நிக்கிறார். இன்னைக்கு நான் இருக்கேன் அப்படின்னா நாளைக்கு என்னுடைய பையன் கம்யூனிஸ்டா தான் வருவான். இன்னைக்கு கடவுள் மறுப்பாளரா இருக்கான், அவன் கடவுள் மறுப்பாளரா அதுக்கு அது எதிரான சிந்தனையோட தான் வளர்ந்திருக்கான், வேற வழியே கிடையாது. இப்ப நான் கம்யூனிஸ்டா இருக்கேன், sundaravalli மகன் எப்படி கம்யூனிஸ்டாக இருக்க முடியும்னு யாரும் கேட்க முடியாது. எனவே மோடி அவர்கள் வாரிசு அரசியலை குறித்து பேசுவதற்கு எந்த தகுதியும் இல்லாதவர். ஏன்னா வாரிசுகளை பூரா உள்ள வச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருப்பீங்களா, ஆனா ஊரை பூரா போய் வாரிசு அரசியல்னு சொல்வீங்களா? அது கேட்ட பிறகு மோடி தெரிச்சு ஓடுறாருன்னா அவர் தப்பை அவர் உணர்ந்து விட்டார் என்று பொருள். நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன்.
ஆஹ் பிரதமர் மோடி அவர்கள் ராமர் கோயிலை கொண்டாடுவதற்கு பயன்படுத்துறாங்க ஆர் எஸ் எஸ், அதுக்கப்புறம் இந்துத்துவா தூக்கி பிடிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க ஆர் எஸ் எஸ். ஆனா அவர் மூன்றாம் முறையா பதவி இருக்கும் போது அதாவது மக்களை விரும்புற ஆளு ஆணவத்தில் ஆடக்கூடாது, மக்கள்ல பணிபுரிகிற ஆளு ஆணவத்தில் ஆடக்கூடாதுன்னு சொல்றாரு மோகன் பகவத். இது எப்படி கருத்துக்கிறது? ஒருவேளை ஆஹ் ஆளுங்கிற ஆட்சிக்கும் ஆர் எஸ் எஸ் சம்மந்தம் இல்லைன்னு சொல்ல வர்றாங்களா எப்படிக்கா?
இல்ல, ஆர் எஸ் எஸ் கட்சி எப்படின்னா அதுல ஒருத்தர் முடிவெடுக்க முடியாது, ஒரு டீம் உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பாங்க. நான் எங்க கம்யூனிஸ்டுகள் கட்சியில அப்படிதான். எங்க கட்சியில நாங்க ஊருக்கே தெரிஞ்ச மூஞ்சியா கூட இருக்கலாம், ஆனா களத்துல யார் உழைக்கிறார்களோ அவர்களுக்கு தான் மரியாதை இருக்கும், அவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுப்போம், அவங்கதான் எலெக்ஷன்ல நிக்கணும். இப்படி இருக்கிற ஒரு அமைப்பா தான் ஆர் எஸ் எஸ் இருக்கு. அவங்க ஒரு கூட்டு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் மோடி வந்த பிறகு அந்த அமைப்பினுடைய மொத்த சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிருக்கு. இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபியினுடைய அதுதானே தாய் கழகம், அதுல இருந்து தானே அத்வானி மிகப்பெரிய வன்முறையை நிகழ்த்தி bjp யை வளர்த்து விட்டாரு. முரளி மனோகர் ஜோஷி, உமாபாரதி எல்லாரும் மிகப்பெரிய வன்முறையை செஞ்சு குண்டுவெடிப்புகளை நிகழ்த்தி தானே இந்த இடத்துக்கு வந்தாங்க. இப்ப அவங்க எல்லாம் அவ்வளவு செய்யறதுக்கு காரணமே ஆர் எஸ் எஸ் கூட இருந்து ஒரு கால் பதிக்கிறதுக்கான எல்லா திட்டமிடலையும் வைத்தது. ஆனா இன்றைக்கு மோடி வந்த பிறகு சித்தாந்தத்துல தெளிவா இருக்காரு. அவர் பண்றது எல்லாம் அயோக்கியத்தனம் தான். ஆஹ் இங்க இருக்கிற பணக்காரர்களுக்கு கால் கழுவுவது, அவங்களுக்கான இந்திய வளங்களை எல்லாம் பணக்காரர்கள் கொடுப்பது எல்லாத்துலயும் தெளிவா இருக்காரு. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா மோடி ஆர் எஸ் எஸ்க்கான வேல்யூவும் மதிக்க மாட்டாரு அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு. அதனாலதான் இந்த தேர்தல்லையே ஆர் எஸ் எஸ் ஒட்டு மொத்தமா மோடிக்கு வேலை செய்யல. இதை நம்ம பலமுறை பேசிட்டோம். ஏன் வேலை செய்யலன்னா ஆர் எஸ் எஸ் ஐ மதிக்காத மோடி இந்த ஆட்சியில இருந்து வெளியே வந்துடணும். இந்த முறை ஆட்சி மாறுச்சுன்னா அடுத்த முறை நம்ம போராடி மக்கள்கிட்ட பேசி மீண்டும் ஒரு ஆட்சியை கொண்டு வருவோம். அதில் நிதின் கட்கரி மாதிரி ஆர் எஸ் எஸ்க்கு மரியாதை கொடுக்கிற ஒருத்தரை பிரதமர் ஆக்கணும் தான் அவங்களுடைய வேலையே இருந்துச்சு. அதனாலதான் அவங்க குஜராத், ராஜஸ்தான் எந்த ஊர்லயும் வேலை பார்க்கல. இந்த பின்னடைவுக்கு ஆர் எஸ் எஸ் பழி வாங்குற நடவடிக்கையும் ஒரு காரணம், சரிங்களா? அதனாலதான் ஆர் எஸ் எஸ் என்ன கோபம்னா, எங்களுக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கு, நாங்க எல்லாம் சேர்ந்து முடிவெடுப்போம். ஆனா அமித்ஷா மோடி என்கிற ரெண்டே ரெண்டு பேரு மிகப்பெரிய அளவுல முடிவெடுக்கிறோன்ற பேர்ல இந்த இந்த அமைப்பை சிதைக்கிறார்கள்ன்ற கோபத்துலதான் அவங்க இந்த வேலையெல்லாம் பாக்குறாங்க, பேசுறாங்க.
அதாவது எந்த தேர்தலையுமே நிக்காம, தேர்தல் பிரச்சாரமே ஈடுபடாம இன்னைக்கு மூன்றாவது முறையாக மத்திய நிதியமைச்சர் ஆயிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
விரும்புறது என்ன இருக்கு? பார்ப்பனியம் காலங்காலமாக ஈஸியா உழைக்காம சுரண்டி தின்னும் என்பதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்கிற மந்திரி பதவி ஒரு காரணம். நீங்க இங்கே தமிழிசை அக்கா தெரு தெருவா பிரச்சாரம் பண்றாங்க, அவமானப்படுத்தப்படுறாங்க, கார்ட்டூன்கள் மூலமாக அவங்களை அசிங்கப்படுத்துறாங்க, எல்லா வேலையும் பாக்குறாங்க. annamalai கூட உழைக்கிறவன் தாங்க. annamalai மேல எனக்கு லட்சம் முரண்பாடு இருக்கட்டுமே, ஆனா இவனுங்களை போல ஈஸியா வரல இல்ல. ஒத்த ஒத்த ஏரியாவில ஜெயிக்கிறதுக்காக என்ன திகிர்தட்டம் பண்ணி கண்ணு கால்ல விழுந்து அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி முழு ஊருக்குள்ள போய் சண்டை இழுத்து கண் வன்முறையை தூண்டி ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு எம்புட்டோ வேலை செஞ்சாலும் அந்த நிக்கிறாரு. ஆனா இவங்களை ஃபுல்லா பார்ப்பனியம் பிற்படுத்தப்பட்டவர்களை அடியாளாக வைத்துக் கொண்டு இவங்களை வச்சுக்கிட்டு கட்டமைப்பை பெருக்கி கொண்டு பதவியிலையும் மிகப்பெரிய அதிகாரத்திலையும் நாங்க தான் இருப்போம் என்பதற்கான வெளிப்பாடுதான் ஆஹ் இவருக்கும் ஜெய்சங்கர் அவர்கள் கிடைச்சிருக்கிற வெளியுறவுத்துறையும் நிர்மலா சீதாராமன் அவர்களும் ஆஹ் உழைக்கவே இல்லாம மேல வந்து உட்கார்ந்து இதை வாங்கியிருக்கிறாங்கன்னு தான் நான் நம்புறேன். ஏன்னா இங்க உழைக்கிறதுக்கு பிற்படுத்தப்பட்டவர்கள் வேணும், உழைக்காம அதிகாரத்தை அடைவதற்கு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்றதனுடைய வெளிப்பாடுதான் இது. அப்போ இதை வன்மையா கண்டிக்கிறேன் நான். அந்த கட்சிக்குள்ளேயே உழைச்சவங்க வேடிக்கை பார்க்கும்போது உழைக்கவே இல்லாம கேட்டா என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு போன நிர்மலா சீதாராமன், தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தி பிச்சைக்காரிங்க அப்படின்னு சொல்லிட்டு போன நிர்மலா சீதாராமன் இன்னைக்கு என்ன சொல்லப்படுறார் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய பிரதிநிதியாக பேசப்படுகிறார். யார் தமிழ்நாடு? இவங்க யார் தமிழ்நாட்டுக்கு? தமிழ்நாட்டுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்? தமிழ்நாடு எங்க மாநிலங்க, இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக நாங்க உழைப்போம். இந்த மாநிலத்தை இந்த பொருளாதாரத்தை சுரண்டி அங்க இருக்கிற bjp மாநிலம் கொடுத்துட்டு இருந்த நிர்மலா சீதாராமன் எப்படி தமிழ்நாட்டுக்காரங்களா இருப்பாங்க? சோ அவங்களுக்கு ஒரு அடிமை பொம்மை தேவைப்படுகிறது. கேள்வியே கேட்காம மண்டையாட்டுகிற பார்ப்பனியத்தை கையில வச்சுக்கிறாரு, அவ்வளவுதான். இது இதை நான் அப்படிதான் பாக்குறேன். ஆஹ் சொல்லுப்பா.
தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமனோட பத்திரிகையாளர் கேள்வி வைக்கும் போது ஏன் இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடல அப்படின்னு கேட்டதுக்கு என்கிட்ட காசு இல்ல, போட்டியிடறதுக்கான அந்த அளவுக்கு இது இல்ல, பணம் இல்ல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு முன்னாடியே தெரியுமா நம்ம எப்படி சோ சோலோவா சுயேட்சையா நம்ம இதை எப்படி நிதியமைச்சரை போய் உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு தெரியுமா எப்படிக்கா?
அதான் அரசியலே, புரியுதா உனக்கு? அவங்க வந்து கஷ்டப்பட்டு காசு செலவழிக்க வேணாம், தெருவுல போய் மக்களை சந்திச்சு அப்படியே கையை பிடிச்சு கெஞ்சி கூத்தாடி எதுவும் பண்ண வேண்டாம். அவங்க எதுவுமே செய்யாம பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு மந்திரி சபைக்குள்ள ஈஸியா போகலாம். ஏன்னா அவங்க பார்ப்பனர்கள், அவங்களுக்கு நூல் இருக்கு. பாவம் நிர்மலா சீதாராமனுக்கு அதுவும் கிடையாது. ஏன்னா பார்ப்பனர்கள்ல பெண்கள் நூல் போட முடியாது. ஆனா என்ன அப்படின்னா இந்த அதிகாரத்தை அடைவதற்கு அவங்களுக்கு எளிமையா வழி கிடைச்சிருக்கு. ஆனா தமிழிசை மாதிரியான ஆட்கள் மேடையில அசிங்கப்பட வேண்டியிருக்கு, மக்கள்கிட்ட அசிங்கப்பட வேண்டியிருக்கு, தெரு தெருவா போய் இறங்கி வேலை செய்ய வேண்டியிருக்கு. தான் வகுத்து வந்த உயர்ந்த பதவியான ஆளுநர் பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு களத்துக்கு வர வேண்டியிருக்கு. அவங்க மண்டையாட்டினா கட்சியினுடைய விதிகளுக்கு கட்டுப்பட்டு தலையாட்டிட்டு களத்துக்கு வர்றாங்க. ஆனா கட்சி சொன்ன பிறகும் இல்லைங்க அப்படின்னு சொல்ற ஒரு ஆள் தான் நிர்மலா சீதாராமன். அப்ப ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு, பார்ப்பனியம் பின்கேட்டை உடைச்சுக்கிட்டு எளிமையா அதிகாரத்திற்கு போகும். டாக்டர் அம்பேத்கர் தெளிவா இதைத்தான் சொல்றாரு. தீண்டாமையின் வேர் எங்க இருக்குன்னா சாதியில இருக்கு. சாதியின் வேர் வர்ணாசிரமத்துல இருக்கு. வர்ணாசிரமத்தின் வேர் பார்ப்பனியத்துல இருக்கு. பார்ப்பனியத்தினுடைய வேர் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்ப பார்ப்பனியத்துடைய வேரே அதிகாரம் தான். அப்ப அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக காவி கும்பல் எதை வேண்டுமானாலும் செய்யும். அங்க தலைமை பொறுப்புல இருக்கிற பார்ப்பனர்கள் எதை வேணாலும் செய்வாங்க என்பதுதான் நிர்மலா சீதாராமன் அவர்களினுடைய இந்த பதவியில நான் புரிஞ்சுக்கிறது, பதவியை கொடுத்ததுல நான் புரிஞ்சுக்கிறேன்.
கண்டிப்பாக்கா, தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றிக்கா.
நன்றி.
அரசு பள்ளி மாணவர்களின் மருத்துவ கனவை நினைவாக்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பெற்று சாதனை படைத்த நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமியில் இப்பொழுது நீட் ரிப்பீட்டர்ஸ் கோர்ஸ் அட்மிஷன் நடைபெறுகிறது. குறிஞ்சி நீட் அகாடமி, நாமக்கல்.